மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஆன்மநேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் பகவத் கீதை நாலாம் அத்தியாயத்தை பார்க்கப் போகின்றோம். இந்த ஞான நாலாவது அத்தியாயத்தில் ஞான கர்ம சந்நியாச யோகம்னு போட்டிருக்காங்க. அது கொஞ்சம் நல்ல தலைப்பாக தெரிகிறது. கர்மங்களை பற்றி பார்த்தோம். செயல்கள் செயல்களை தொடர்ந்து சொல்கின்றார். இந்த செயல்கள் குணங்களால் செயல்கள் ஏற்படுகின்றன. குணங்கள் கர்மங்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். குணம்னா நம்ம மனசு எப்படி இருக்கோ அதை ஒத்து தான் நம்முடைய செயல்கள் நடைபெறுகின்றன. எல்லாத்துக்கும் மேலே குணத்தை பார்க்கணும். குணத்தை வச்சு தான் ஒருத்தனை கண்டுபிடிக்கலாம். அந்த குணத்துக்கு தெரிஞ்சுக்கணுன்னா மனசை பார்க்கணும். அதனால தான் பகவான் எல்லாத்தையும் விட்டார். வெறும் ரமண பகவான் வெறும் மனசை மட்டும்தான் எடுத்துப்பார். நமக்கு ரெண்டு தான் இருக்குது, ஒன்று உடல், இன்னொன்று மனம். இந்த மனம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அது பகவான் வழி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உயர்ந்து போகும். ஆனால் பக் பகவத்கீதையினுடைய தத்துவத்தை தான் இன்னும் எளிமையாய் அழகாய் இன்னும் நுட்பமாய் சொல்கின்றார் பகவான், ஸ்ரீ ரமண பகவான். இப்போது இந்த பாட்டில் இந்த நாலாவது அத்தியாயத்தில் முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது, குணங்களாலும் செயல்களாலும் மனிதனுக்கு பிறப்பு ஏற்படுகிறது. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லா ஜாதியிலையும் நல்லவன் இருப்பான், கெட்டவனும் இருப்பான். எல்லா ஜாதியிலையும் உத்தமமானவர்கள் பிறந்திருக்கிறார்கள். அதனால் ஜாதி அடிப்படைக்கும் பகவானுக்கும் சம்பந்தம் இல்லை. உன் மனசில் என்ன எண்ணம் ஓடுறதோ அதுக்கு தகுந்தாப்புல நீ செயல்கள் செய்கிறாய். நல்ல செயல் செய்தவன் நல்ல பிறப்பை அடைகிறான், தீய செயல்களை செய்பவன் தீய பிறப்பை அடைகிறான். இதுதான் ரூலு. இதுக்கும் இந்த ஜாதியெல்லாம் எவன் கண்டுபிடிச்சான், அதுக்கு பகவான் தான் காரணம்னு எவனும் சொல்லக்கூடாதுங்கிறதுக்கே கிருஷ்ணர் சொல்லிடுறாரு. எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைப்பா. இன்னும் சொல்லப்போனால் கர்மங்களையே நான் கண்டுக்கிறது இல்லை, புரியுதா? I am not bothered over your actions. இது பண்ணுற, நீ இப்படி இது பண்ணுற, இப்படி பண்ணினா இப்படி வருங்கிறது அதுதான் இயற்கை. ஸ்ரீ ரமண பகவான் சொல்லும்போது கர்மம் என்பது நஸ்வரம் அப்படிம்பார். கர்மம் என்பது அழியக்கூடியது. எவ்வளோ பெரிய காரியங்கள்லாம் எவ எவனோ செஞ்சுருக்கான். சிலவை நிற்கின்றன, மற்றவையெல்லாம் நிற்கவில்லை. எது தர்மத்தின் அடிப்படையில் இருக்கிறதோ, எது வாய்மையின் அடிப்படையில் இருக்கிறதோ அது மட்டும் நிற்கிறது, மித்தி எல்லாம் கீழே விழுந்துருது. அதனால் அதை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
கர்மங்களை பற்றிய கவலை இல்லாது உன்னுடைய மனம் போன போக்கில் உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செய்கிற, அதுக்கேற்ற பிறவி வருது. கர்மம் அழியக்கூடியது, ஆனால் அது அதன் பலனை கொடுத்தே தீரும் என்பது பகவான், அதாவது நம்ம இந்து மத தத்துவம். ஒரு கர்மம் செஞ்சால் அதுக்கு ஒரு பலன் ஏற்பட்டே ஆகும். அதை எப்படி தடுக்கிறது அதெல்லாம் தனி கதை. ஆனால் நீ ஒரு க கர்மத்தை செஞ்சுட்டு அதுலேருந்து தப்பிக்கவே முடியாது. மகாபாரதம் பார்த்தா வெறும் கர்மம் பலன் இப்படி தான் அந்த கதையே ஒழுங்கு. அதனால் கர்மங்களை இறைவனிடம் விட்டுவிடு. அர்ஜுனா, உன்னை நான் சண்டை போட சொல்கிறேன், அவ்வளோதான், நீ சண்டை போடணும். இதோட சரி கிருஷ்ணா, நீ சொன்னபடி நான் சண்டை போடணேங்கிறதோட இல்லாமல் அவன் ஆயிரம் கேள்வி கேட்குறான், அதுக்கு தான் பதில் சொல்கிறார் பகவான். இது நமக்காக சொல்லப்பட்டது. இதில் முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டியது, கர்மத்தில் அகர்மம், அகர்மத்தில் கர்மம். இதுதான் முக்கியமான பாயிண்ட். கர்மம் செய்கின்றான், ஆனால் நான் செய்யவில்லை, கிருஷ்ணன் என்னை தூண்டுகிறான், இது செஞ்சே ஆகணும், இந்த கல இந்த செயல் நான் செய்யவில்லை, இறைவனால் நான் செய்கின்றேன். இதுதான் கர்மத்தில் அகர்மம். இந்த செயலுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, ஆனால் கிருஷ்ணன் சண்டை போடுங்கிறான், நீ தான் சரியான ஆயுதம், உன்னை வச்சுட்டு அவங்கள கொல்றேன். ஆக்சுவலாக நான் எல்லாரையும் கொன்னுட்டேன் முன்னாலேயே. அந்த உலகத் தோற்றத்திற்காக, சத்தியத்திற்காக, உலகத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக இது நடக்குது, அவ்வளோதான் ஒழிய உண்மையில் இதில் உனக்கு சம்பந்தம் இல்லைங்கிற வார்த்தையை கிருஷ்ணன் அழகாக சொல்கிறார். அகர் கர்மத்தில் அகர்மத்தை காண், அகர்மத்தில் கர்மத்தை காண். நீ சும்மா உட்காந்தா கூட இங்கே ஒன்றும் எதுவும் கெட்டு போக போகிறதில்ல. என்ன, நீ கர்மம் செய்யாமல் இருந்தால் அதனால் உலகம் அழிஞ்சிடுமா? அப்படிலாம் இல்லை. இன்னும் எவனோ ஒருத்தன் ஒரே ஆள் பீமனே கூட எல்லா சண்டையும் போட்டு முடிச்சிருவான். இல்லை திடீர்னு தர்மனுக்கு ஒரு சக்தி வரும், அவன் அழிச்சிடுவான். என்ன வேணால் நடக்கலாம். ஆனால் நீ இங்கே வந்தது கர்மம் செய்ய, உன் கர்மத்தை செய். செய்யும்போது நான் ஞானத்தை நினைவில் வைத்துக்கொள் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்கிறார். எந்த காரியம் செஞ்சாலும் இது எதுக்கு செய்கிறோம், இது அதுக்கு பொருள் இல்லைன்னா செய்ய வேண்டாம், அது ஏன் செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம் அப்படிங்கிற அறிவோடு செயல்களை செய்யுங்கள். மனம் போன போக்கில் செய்ய வேண்டாம். ஞானத்தை துணை கொண்டு செயல்களை செய்யுங்கள் என்கிறார் கிருஷ்ண பகவான். ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.